ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான அமாவாசை, அதாவது தமிழ் மாதமான மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைங்க. பொதுவாக இந்த மாசி மாதம் தமிழ் மாதங்களில் ரொம்பவே புண்ணியம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் தான் புண்ணிய தீர்த்தங்களில் அமிர்தம் கலப்பதாக வந்து சொல்லப்படுதுங்க. இதனாலேயே இந்த நாளில் புனித நீராடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. நம்முடைய பாவங்கள் போக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய இந்த டைமில் நிறைய வழிபாடுகள் செய்யறது ரொம்பவே நல்லது. என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் இந்த மாசி மாத அமாவாசையில் செய்யணும், செய்வதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். கூடவே என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டு இருக்குது இந்த மாதம், அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறமா என்ன மாதிரியான பலன்களை தனுசு ராசி என்பவர்கள் அடைய இருக்காங்க அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு மிக்க ஒரு அமாவாசைங்க. இந்த நாளில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்யறதுனால பித்ருதோஷத்தில் இருந்து நிச்சயமாக விடுபட முடியும் அப்படின்றது நம்பிக்கை. முன்னோர்களுடைய ஆசைகளை பெற்று தெய்வங்களுடைய அருளால் வாழ்க்கையில அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஏற்ற வழிபாட்டு நாளாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது இந்த மாசி மாத அமாவாசை தான். இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்வதால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களில் இந்த மாசி அமாவாசையில் வழிபாடுகள் எல்லாம் வைப்பாங்க. ஸோ மக்கள் அனைவரும் இந்த நாளில் வழிபாடுகள் செய்யணும். தெரிந்தோ தெரியாமலோ இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் தான் நமக்கு புண்ணியங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்குது. அப்படியே அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எத்தனை பேர் இந்த சிறப்புமிக்க புனிதமான நாட்களில் வழிபாடுகள் செய்கிறாங்க அப்படின்னா அது வந்து நம்ம கணக்கில் வந்து எடுத்துடலாங்க. அப்படிப்பட்ட இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான இந்த அமாவாசையில் பலவிதமான புண்ணிய பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்பானது இருக்கும். அப்படித்தான் இந்த மாசி மாத அமாவாசைக்கும் இது தனியான ஒரு மகத்துவம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டீங்க அப்படின்னா எல்லா விதமான தோஷங்களும் நீங்கி சுபகாரிய தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதாவது இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை அவிட்டம் நட்சத்திரத்தோடு வருதுங்க. எந்த நட்சத்திரத்தோடு வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம், சிராத்தம், புனித நீராடல், முன்னோர் வழிபாடு, தான தர்மங்கள் இவற்றுக்கான பலன்களானது கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு விதமான நட்சத்திரங்களை பொறுத்தும் இந்த பலன்களானது மாறுபாடு அடையும். அப்படி முன்னோர்களை வழிபாடு செய்வதால், தான தர்மங்கள் செய்வதால் நிறைய பலன்கள் வந்து ஏற்படும். பொதுவாக இந்த அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா நம்முடைய முன்னோர்களுடைய மனம் திருப்தி அடைந்து நமக்கு ஆசைகள் எல்லாம் கிடைக்கும். அதோடு அவங்க செய்த பாவங்களும் நீங்கி முக்தியானது கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது.
இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று ஆரம்பமாகுதுங்க. அதாவது இருபத்தி ஏழு வியாழக்கிழமை அன்னைக்கு அன்னைக்கு காலையில் ஒன்பது மணி ரெண்டு நிமிடத்திற்கு துவங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி காலை ஏழு மணி பதினேழு நிமிடம் வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது காணப்பட போகுது. ஸோ இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். கண்டிப்பாக இந்த நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அளவற்ற மனமகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. குறிப்பாக இந்த நாளில் அன்னம், தண்ணீர் இவற்றையெல்லாம் நீங்கள் தானம் செஞ்சீங்க அப்படின்னா பதினாறாயிரம் ஆண்டுகளுக்கு பித்ருக்களுடைய சிராத்தம் செய்து அவர்களுக்கு திருப்தி அடைந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு திருப்தியோடு இருக்கக்கூடிய காலகட்டங்கள், அதுவும் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி கொண்டாட்டத்தினுடைய முடிவாக இந்த மாசி மாத அமாவாசை வந்திருக்கு. ஸோ ரொம்பவே சிறப்பு மிக்க நாள். இந்த நாளில் சிவனுடைய அருள் வந்து பெறணும் அப்படின்னா நம்பிக்கையோடு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய ஆசையும் வந்து பெற்றுக்கோங்க. ஸோ இப்படி செய்யறதுனால பித்ருதோஷங்கள்ல இருந்து கண்டிப்பாக வந்து விடுபட முடியும். இந்த நாளில் சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் ஆகியவற்றால் நீங்கள் அபிஷேகம் செய்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதனோடு கருப்பு எள்ளை நெய்வேத்தியமாக படைத்து அவருடைய அருளை வந்து பெற்றுக்கோங்க. ஆன்மீக இணைப்பை வலுப்படுத்தி வாழ்க்கையில் சமநிலைகளை நலத்தையும் கொடுப்பதற்கு இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த நாளில் சனி பகவானுக்கு பிரத்யேகமான நாளாக இருக்கக்கூடியதுனால அந்த நாளில் அவரையும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அவருக்கு மலர், கருப்பு எள், கடுகு எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றையெல்லாம் சமர்ப்பித்து நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. மேலும் சனி பகவான் கோவில்களுக்கு சென்று அவருடைய அருளை பெறுவது சிறப்பானது. இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்கள் எல்லாம் நீங்கி முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமிக்க எந்த ஒரு வழிபாட்டையும் செய்ய தவறிடாதீங்க. இப்படி அமாவாசையை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாங்க. அப்படி பார்க்கையில் வரக்கூடிய அமாவாசையில் யாரெல்லாம் வழிபாடுகள் செய்ய போகிறீங்க, குலதெய்வ வழிபாடு செய்யறது இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தாங்க ஒவ்வொரு விஷயங்களுக்குமே காரணமாக இருக்குன்னு சொல்லணும். இந்த கிரக மாற்றங்களின் அடிப்படையில் தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி பல வகைகளில் இருந்து கிடைக்க போகுது. நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். புதுசாக முயற்சிகள் எதுவும் செய்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு எளிமையாக வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவும் வந்து கிடைக்குங்க. அதே போல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி மிகப்பெரிய மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து காணப்படுதுங்க. பிரிந்திருந்த கணவன் மற்றும் மனைவி இருவர்களும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு. திருமண முயற்சிகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சாதகமாக போய் முடிவடையும். அதே போல் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் உங்கள் வீட்டில் நடத்தணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் பிளான் பண்ணபடியே அது வந்து நடத்தி முடிக்க முடியும்.
உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் எல்லாருமே உங்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் வந்து கலந்துக்குவாங்க. ஒரு சிலருக்கு வெளிமாநிலங்களில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்கும். இதுவரைக்கும் இருந்த உடல் உபாதைகள் கூட நீங்கி உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வலுப்பெற ஆரம்பிக்கும். வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்பு முனையாக நீங்கள் இந்த டைமை வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் பார்த்து தெளிவாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். பணிபுரியக்கூடியவர்கள் பணிகளில் நல்ல ஒரு பிரிஸ்காக வேலை செய்ய முடியும். உயர் அதிகாரிகள் இருக்காங்கன்னா அவங்க உங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் எல்லாம் கொடுப்பாங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது போன்ற சலுகைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் செய்யக்கூடியவங்க மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் வந்து அதிகமாகவே வந்து பார்ப்பீங்க. குறிப்பாக அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே சூப்பராக போய் முடிய போகுதுங்க. மேலும் புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளை வந்து பெற்றுக் கொடுக்கும். அதே போல் இந்த மாதத்தினுடைய பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் நீங்கள் நல்ல ஒரு பலன்களை வந்து பார்ப்பீங்க. அதாவது வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மறைமுக போட்டிகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதே போல் பற்று வரவழையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பண பரிவர்த்தனைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் நீங்கள் கவனத்தை சிதற விட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை கூட சந்திக்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தனுசு ராசியுடைய பெண்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலும் இருக்குங்க. அமாவாசைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா புதுசாக ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி மிகப்பெரிய மகிழ்ச்சிகள் எல்லாம் அடைவீங்க. அதே போல் விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒருவேளை அலுவலகத்துக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா பல வகைகளிலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களானது காத்துட்ருக்குங்க. ஸோ சிறப்பு மிக்க இந்த அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்களை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்க தயாராக இருந்துக்கோங்க. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நடைபெறக்கூடிய இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை. கண்டிப்பாக நீங்கள் வழிபாடுகள் செய்து நல்ல ஒரு மாற்றங்களை வந்து பாருங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்க தனுசு ராசி என்பர்களே, ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்தில் பைரவருக்கு நீங்கள் போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வ தரிசனம் சிறப்புமிக்க பலன்களை கொடுக்கறதுனால புதன்கிழமைகளில் குலதெய்வ வழிபாடை வந்து தவறாமல் வந்து செய்யுங்க. இது போன்ற எளிமையான வழிபாட்டு முறைகளை நீங்கள் வீட்டில இருந்தே செய்யறதுனால நல்ல பலன் கிடைக்கும். ஸோ குலதெய்வம் அருகில் இல்லை தொலைவில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவலையே படாதீங்க. வீட்டில இருந்தே நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம், நல்லது நடக்கும். நிறைய சிறப்புமிக்க பலன்களோட வரக்கூடிய நாட்கள் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால ஒவ்வொரு நாட்களும் சிறப்பாக இருக்க கண்டிப்பாக நீங்கள் வழிபாடுகள் செய்வது நல்லது. ஆன்மீக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களும் தாங்க உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தனுசு ராசி நேயர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே அமாவாசை, அதாவது மாசி மாத அமாவாசை எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத நிறைய பேர் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.